கணவனுக்கு தோஷம் தரக்கூடிய நட்சத்திரங்கள் இருக்கு. பெண் ஒருத்தி சித்திரை, திருவாதிரை, ஆயில்யம், கேட்டை, சதயம், மூலம், கிருத்திகை, பூசம் ஆகிய நட்சத்திரங்களில் பிறந்திருந்தால், நாட்டு ருது பிறந்திருந்தால், அது அந்த பெண்ணின் கணவனுக்கு ஆயுள் தோஷத்தையோ வருவாய் பாதிப்பையோ அளிக்கக்கூடும். எனவே தக்க ஜாதகம் பார்த்து திருமணம் செய்விக்கவும். இப்போ புரியுதா உங்களுக்கு? அதிகமான ஜோசியர்கள் ஏன் பொருத்தம் பார்க்கும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்த்து நிறைய ஜாதகங்களை ஒதுக்கி ஒரு ஜாதகம்தான் இதுதான் பொருந்தும், இதை செய்யுங்கன்னு சொல்கிறாங்கன்னா அவருக்கு உண்மையிலே அவருக்கும் நல்ல நேரம் இருக்கணும், ஜோசியருக்கும். நமக்கு கெட்ட நேரம் இருந்தால் கெட்ட ஜோசியர்கிட்ட போய் மாட்டிக்குவோம், இதை பண்ணுங்கன்னு வர அப்புறம் போட்டு அவரை திட்டி பிரயோஜனம் என்ன இருக்குது? போனது போனது தானே. அதனால எப்பவுமே பொறுமை கடலினும் பெரிது. சோரம் போகும் தாய். பெண் ஒருத்தியின் ஜாதகத்தில் நான்காம் இடத்தில் செவ்வாயும் சந்திரனும் கூடியிருந்தால், ஒரு பெண் ஜாதகத்துல செவ்வாயும் சந்திரனும் நாலாம் இடத்துல கூடியிருந்தால் அந்த பெண்ணோட தாய் வந்து அந்த குழந்தை பிறப்புக்கு முன் நல்ல ஒரு பெண்ணாகவும், அந்த குழந்தை பிறந்த பின்னால ஏதோ சந்தர்ப்ப வசத்தால கெட்டு போறதுக்கும் வாய்ப்பு இருக்குன்றது இது அனுபவ சாஸ்திரம் சொல்லுதுங்க, நான் சொல்லலை. எவருக்கு இரண்டாம் தாரம் அமையும்? இதையும் நான் சொல்லலைங்க, சொல்லியிருக்கிறத சொல்றேன். பெண்ணொருத்தியின் ஜாதகத்தில் ஏழாம் இடத்தில் சந்திரனும் சுக்கிரனும் இருந்தால் அவள் இரண்டாம் தாரமாய் மணமுடிக்கப்படவோ அதிக வயதுள்ள வயோதிகரை மணக்கும்படியோ நேரும். ஏழாம் இடத்துல வந்து சந்திரனும் சுக்கிரனும் இருந்தா, ஏழாம் இடம் ராசியா அமைஞ்சு அதுல சுக்கிரனும் இருந்துச்சுன்னா அந்த பெண் வந்து ஒண்ணு ரெண்டாம் தாரமா போய் முடியும், க அந்த நபரை வந்து ரெண்டாம் தாரமா போய் போக வேண்டியிருக்கும். பெண்ணுக்கு தான் இது சொல்லியிருக்கு. அது மாதிரி ஒன்று அந்த பொண்ணு வந்து திருமணமே சின்ன வயசாக இருக்கும், அந்த ஏதோ ஒரு காரணத்தினால ரொம்ப வயசு மு முதிர்ந்த ஒரு ஆளை கல்யாணம் பண்ண வேண்டிய சூழ்நிலை வரலாம். அந்த அது இதெல்லாம் வந்து அந்த காலத்தில் ரொம்ப சர்வசாதாரணமாக இருந்துச்சு. அதாவது இந்த தாய் மாமனை விட்டு கொடுக்க மாட்டாங்க. அந்த பத்து வயசு பன்னெண்டு வயசு கூட டிஃப்ரென்ஸ் இருக்கும் ரெண்டு பேருக்கும் இடையில. அதெல்லாம் நிறையா பதினஞ்சு வயசு டிஃப்ரென்ஸ் இருக்கிறவங்க திருமணமான பழைய ஆட்களை எல்லாம் கூட இன்றைக்கும் நான் அறிவேன். அதெல்லாம் வந்து அது அந்த தோஷம் ஒருவேளை அவங்க ஜாதகம் அன்னைக்கு எழுதாததுனால தெரியாமல் இருக்கலாம், அதை அனுபவத்தில் கண்டறிஞ்சு சொல்லியிருக்காங்க. ஏழாம் இடத்துல சந்திரனும் சுக்கிரனும் அந்த ஜாதகத்தில் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க.